Hello viewers, நம்மளோட உடல் ஆரோக்கிய தேவையான முக்கியமான குறிப்பு தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர காய்கறிகள் எப்படி விளைவிக்கிறாங்கன்னே தெரியலங்க. என்ன ஆர்கானிக்காக இருக்கிறதே இல்லை, ஏதாவது ஒரு கெமிக்கல் தெளித்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு கொண்டு வந்து இறக்கிறாங்க. அதுக்கு நம்ம அதுலேருந்து தப்பிக்க என்ன பண்ணலான்னா, அரிசி கலந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு கல் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த காய் சமைக்க போகிறோமோ அந்த காயை அதில் பத்து நிமிஷம் ஊற விட்டுறணும். நான் வந்து கோவக்காய் சமைக்க போகிறேன்னா அது தனி பாத்திரத்தில் கல் உப்பு போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அடுத்து சாம்பார் செய்கிறதுக்காக இவ்வளோ காய்கறிகள் எடுத்திருக்கேங்க. அதை ஒரு பாத்திரத்தில் அரிசி கலந்த தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு நான் பத்து நிமிஷம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஏற்கனவே நான் ஊற வச்சுருந்தேன் இல்லையா கோவக்காய், அதை எடுத்து பார்த்தேன். இங்கே பாருங்கள், அழுக்கு போயிடுச்சு, கெமிக்கலும் நல்லா போயிடுக்கும். அதுக்கப்புறம் இதை வந்துட்டு நல்ல தண்ணியில் மூணு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிருங்க. இது எல்லாமே என்னோடய சொந்த அனுபவம் தான். ஒரு நாள் அரிசி கலந்த தண்ணியில் பூச்சி கத்திரிக்காய் போட்டிருக்கப்ப பூச்சிலாம் வெளியில் வந்துச்சு. ஸோ அது மாதிரி காய்கறி இதே மாதிரி ஊற வச்சது எல்லா காய்கறியுமே ருசியாகவும் இருந்தது. அதுலேருந்து நான் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது வரைக்கும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.